அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற நூலிலிருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 291 பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்றைக்கி நாம் வெளியிடுறது 292வது பதிவு, பாடல் எண் 291. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகத்தில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அப்போ அந்த ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலன்கள் விளையும் அப்படிங்கிறத கூறியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். எட்டவன் திசையை நீ பாரு மாதே, எட்டைந்தில் கேந்திர கோணங்கள் ஏற, சட்டமாய் இவனுக்கு செப்பு, சிறை காவலும் துன்பமும் யோகமும் சொல் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. எட்டவன் திசை அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி அந்த கிரகம் திசை நடத்துகிற காலத்துல எந்த மாதிரி பலன் விளையும் அப்படிங்கிறத பாருங்கிறார். அந்த 8ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அல்லது அந்த ஜாதகத்துல லக்னத்திலிருந்து திரிகோணஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 5, 9 5ஆம் இடத்துல இருந்தாலும் கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 1ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த ஸ்தானங்கள்ல பலம் பெற்ற அமைப்பில் இருந்தாலும் சட்டமாய் இவனுக்கு செப்பு அப்படிங்கிற. சட்டமாய் சொல்லுன்னு சொன்னா உறுதியா சொல்லுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே புலிப்பாணி சித்தர் பதிய வைக்கிறாரு நமக்குன்னு சொன்னா, 8ஆம் இடத்த அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்துல அந்த 8ஆம் இடத்துக்கு உண்டான தீய பலன்கள் நல்ல பலன்கள் உறுதியாக அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். தவிர்க்க முடியாது, மாறுபாடான பலன்கள் இருக்காது அப்படிங்கிறத உறுதி சொல்றதுக்காகத்தான் அப்படி சொல்றார். சட்டமாய் இவனுக்கு செப்பு, சிறை காவலும். 8ஆம் இடம்ங்கிறது அவனுடைய கர்ம பாவ புண்ணிய கணக்கையெல்லாம் பைசல் பண்ணக்கூடிய ஸ்தானம். அது பூர்வ ஜென்மாக்கள்ல அந்த ஜாதகன் ஈட்டிய புண்ணிய பலன்கள் பாவ செயல்களுக்கு உண்டான பலன்கள் இரண்டுமே கலந்து உறுதியாக அந்த ஜாதகனுக்கு கிடைக்கிற காலம்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது அந்த 8ஆம் இடத்துக்காரன் திசை நடத்துகிற காலம்தான் அப்படிங்கிறத இந்த பாடல்ல புலிப்பாணி சித்தர் உறுதியாக பதிய வைக்கிறார். சிறை காவலும் துன்பமும் யோகமும் சொல் தோழி. அதே நேரத்தில் அந்த 8ஆம் இடத்துக்குன்னு யோகங்களும் இருக்குது, ஆயுள் இருக்குது, திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி, ரேஸு, பந்தயம் கட்டுறது, இந்த மாதிரியான வரவுகளும் ஆதாயங்களும் கூட அந்த ஜாதகனுக்கு உண்டு. அந்த ஆதாயமும் அந்த வரவுகளும் அந்த திடீர் அதிர்ஷ்டங்களும் கூட அந்த 8ஆம் இடத்த அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த 8ஆம் இடத்த அதிபதி மேலே சொன்னபடி கேந்திர திரிகோண ஸ்தானங்களிலே அல்லது 8ஆம் இடத்திலே அமர்ந்து பலம் பெற்றிருக்க வேண்டும், சுப பலம். அப்படி சுபம் பலம் பெற்ற அந்த 8ஆம் இடத்த அதிபதி தசை நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு துன்பங்களும் உண்டு. அதே நேரத்தில் 8ஆம் இடத்துக்குன்னு சொல்லப்பட்டிருக்கிற காரகத்துவங்களிலே சுப காரகத்துவங்களுக்கு உண்டான சுப பலன்களும் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாடலிலே பதிய வைத்திருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.